வணக்கம் நண்பர்களே. சென்ற பல வீடியோக்களில் இன்டர்வியூவில் மேடமோடலாம் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணோம். குறிப்பாக அமெரிக்கா சார்ந்தது தான் இந்த டேரிஃப் விஷயத்தை பற்றி. இந்த வீடியோலையும் அமெரிக்கா சார்ந்த ஒரு முக்கியமான விஷயம் அது, ஆனால் இந்தியாவோட கனெக்ட் ஆக போகுது. இது டேரிஃபை பற்றி இல்லை, வேற ஒரு விதமான முன்னெடுப்பு அமெரிக்கா, குறிப்பாக TRUMP என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோலஸ் மட்ரோ, இவர் வந்து வெனிசுவேலா நாட்டினுடைய பிரசிடென்ட், அதிபர், எலெக்ஷன் மூலமா ஜெயிச்சு இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். இவர் தலை மேல $50 மில்லியன் பரிசு பொருளை அறிவிச்சிருக்காரு TRUMP. எதுக்காக அப்படின்னா, இவரை யாராவது அரெஸ்ட் பண்ணி கைது செய்து அமெரிக்காவிடம் ஒப்படைத்து விட்டால் அவங்களுக்கு இந்த $50 மில்லியன் பரிசு தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு 6ஆம் தேதி ஆகஸ்டோ 7ஆம் தேதி ஆகஸ்டோ அறிவிச்சிருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோல கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதை எப்படி கொண்டு போய் இன்னைக்கு தேதியில இந்தியாவில் ரொம்ப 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 பரபரப்பா நடந்துக்கக்கூடிய சில நடவடிக்கைகளோட எப்படி கனெக்ட் பண்றது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன இவர் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ரெண்டு முக்கியமான குற்றச்சாட்டு. ஒன்று வந்து போதைப் பொருள் சார்ந்தது. அவர் நிறைய போதைப் பொருளை வந்து அமெரிக்காவுக்கு தன்னுடைய வெனிசுவேலா நாட்டில இருந்து கடத்தி அனுப்புறாரு, அமெரிக்க மக்களை பாழ்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான பல ஆதாரங்களும் கொடுத்துருக்காங்க. அது இல்லைன்னு மறுக்க முடியாத உண்மைதான். அதுவும் அமெரிக்காவில் போதைப் பொருள் வந்து பல நாட்டுகள்லேருந்து வருது. சைனாவிலிருந்து கெமிக்கல் சிந்தட்டிக் எல்லாம் வருது, கனடாலேருந்து வருது, மெக்சிகோலேருந்து வருது, வெனிசுவேலாலேருந்து வருது, கொலம்பியாலேருந்து வருது. இந்த மாதிரி பல நாடுகள்ல இருந்து அமெரிக்கா உள்ள நிறைய நுழையுது இந்த பொருட்கள் எல்லாமே. அதை அமெரிக்கா எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க, ஒன்றும் தடுக்க முடியல. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதை முழுமுற்றாக ஒழித்து தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை விட்டுவிட்டு நீ ஏன் அனுப்புற அப்படிங்கிற மாதிரி தான் அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டு மற்ற நாடுகள் மேல இருக்கு. இந்த நிக்கோலஸ் மாட்ரோ வெனிசுவேலா அதிபர் மேல என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, இவர் வந்து ஒரு 2-3 தகாத செயல்களை செய்யக்கூடிய பெரிய ஒரு கூட்டணி மாதிரி வச்சு செயல்படுறாரு. இரண்டு குழுக்களை அவங்க நிர்ணயம் பண்ணி சொல்றாங்க. ட்ரெண்டி அரகுவா ட்ரெண்ட், இன்னொன்னு வந்து சினலோவா கார்டல் அப்படி. இவங்க வந்து இதை தவிர பல சிறு சிறு குழுக்கள் இருக்கு. இது மிகப்பெரிய குழுக்கள் இரண்டு. இவங்களுக்கு இவர் அரசு மூலமாகவே நிறைய ஆதரவு அளிக்கிறாரு, உதவி செய்கிறாரு. இந்த போதை மருந்துகளை அமெரிக்காவில் கொண்டு வந்து கடத்தி கொண்டு வந்து விற்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய இளைஞர்களை சீர்குலைக்கிறாரு அப்படிதான். இதுக்கு ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்புலத்துல அமெரிக்காவில் முன்னாடி ட்ரம்ப்னுடைய முதல் பீரியட் இருந்தீங்களா, அதாவது 2016ல இருந்து 2020 வரைக்கும் இருந்தாரு இல்லையா, முதல் டேர்ம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பவே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணாருன்னா, இந்த நிக்கோலஸ் மாடுரோ மேல $15 மில்லியன் அவர் தான் அதிபரா இருக்கும்போது அறிவிச்சார். அதாவது அது எப்ப அப்படின்னா 2020 வாக்குல, 2020ல ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதவியில தோத்துட்டார் எலெக்ஷன்ல. ஜோ பைடன் வந்தார். ஜோ பைடனும் சும்மா இல்லாம $15 மில்லியன் 2021 கடைசியில $25 மில்லியன் அனௌன்ஸ் பண்ணார் பரிசு தொகை. அவரை எப்படியாவது கைது செஞ்சு அமெரிக்காவுக்கு ஒப்படைக்கணும். அதுவும் நடக்கல.
ஜோ பைடன் ஆட்சியும் முடிஞ்சு போச்சு. அடுத்தது திருப்பி இப்போ TRUMP வந்த உடனே இப்போ என்ன பண்ணிருக்காருன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த 7ஆம் தேதியோ 8ஆம் தேதியோ ஆகஸ்ட் அன்னைக்கு அந்த $25 மில்லியன் இரட்டிப்பாயிருக்காரு. $50 மில்லியன் பரிசு பொருளை அளவு. இது வந்து ஒரு நாட்டினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் மேல வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அவர் குற்றம் சாட்ட மட்டும் இல்லை, அவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இவங்க டிசைட் பண்ணிட்டு முடிவெடுத்து அவரை கைது பண்ணி அமெரிக்காட்ட ஒப்படைக்கணுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளா ஆயிருக்கு. நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த பொருட்களை நிக்கோலஸ் வந்து பல குழுக்களுக்கு உதவி செஞ்சு கடத்தல் செய்தாரா என்ன, அந்த ஃபுல் டீட்டெயில்குள்ள நம்ம போகணும். அது இருக்கு, இல்லைங்கிறத மறுக்கவும் முடியாது. ஆனா அவர் ஒரு நாட்டினோட அதிபராக இருக்கும் போது இப்ப இதே மாதிரி குற்றச்சாட்டை நீங்க xi Jinping மேல வைக்க முடியுமா? அங்க இருந்து வருது. கிரானி இருக்காரு இப்ப கனடால, அவர் மேல வைக்க முடியுமா? அது வந்து அவங்க கீழே இருக்கிற குழுக்கள் செய்யறாங்க. xi Jinping வந்து நீ வந்து இந்த மாதிரி பொருட்களுக்கு, தகாத பொருட்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து அமெரிக்கால கொண்டு வந்து விற்பனை செய்யற, அதனால உன் மேல நான் வந்து $50 மில்லியன் பரிசு போச்சு, உன்னை கைது செஞ்சு அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்கணும்னு ஷி ஜின்பிங்க்கு சவால் விட முடியுமா? ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை கேலி கூத்தாக்குற மாதிரி TRUMP அறிவிச்சு. இது எப்பவுமே எப்படின்னா, இவர் வந்து இந்த மாதிரி இளக்காரமான நாடு, அதாவது ஒரு ரொம்ப வீக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் கையை ரொம்ப முறுக்கி பார்க்க, ஸ்ரீலங்காவை முறுக்கியிருக்காரு. அதை இன்னொரு வீடியோல சொல்றேன் நான். நடந்திருக்கு, இது நிறைய கூத்தெல்லாம் நடந்திருக்கு. இந்த வெனிசுவேலாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் யுவான் கில் அப்படிங்கிறவர், அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த பாம் போண்டி தான் இதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அட்டார்னி ஜெனரல் பாம் போண்டி அவங்க தான் இதை எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் அவர் பேர்ல குற்றச்சாட்டு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு எல்லாம் நீங்க உடனே அவரை கைது பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த பாம் போண்டி, அதாவது இந்த கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாம் போண்டி வந்து நிறைய முன்னாடிலாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க, நாங்க அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், மாகா அது இது. அப்புறம் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டினுடைய லிஸ்ட் ஏதோ ரெடியா இருக்குன்னு இப்ப கடைசியில இல்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி லிஸ்டே கிடையாதுன்ட்டு. அதனால அவங்களுக்கு வந்து அமெரிக்கால இருக்கிறவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணும், அதுக்காக இதை முன்னெடுத்திருக்காங்க. நம்பர் 1. இரண்டாவதா என்ன எடுத்திருக்காங்கன்னா, அவங்க யாரை எதிர்பார்த்தாங்களோ எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு யாரை எதிர்பார்த்தாங்களோ ரைட் விங், அது இவர் வந்து நிக்கோலஸ் மார்டோ வந்து லெஃப்ட் விங். அந்த ரைட் விங்கினுடைய இவர் வந்து என்னன்னா எட்மண்டோ கொன்சால்ஸ் அப்படிங்கிறவர், அவர் தான் இவருக்கு போட்டியாளராக இருந்தார் எலெக்ஷன்ல, பிரசிடென்ஷியல் எலெக்ஷன். அவர் தோத்து போயிட்டாரு, அவர் ரைட் விங்கு. அதை வந்து சரி கட்டுறதுக்காக மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தவறான முறை அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் இருக்குல்ல. இப்ப நான் முக்கியமான பாயிண்ட் எதுக்கு வர போறேன்னா, எலக்ட்ரல் விஷயத்தை பத்தி. அதாவது இந்த நிக்கோலஸ் மார்டோ தேர்தல்ல தன் முன்னாடி அவர் தான் ஆட்சியில இருந்தாரு, இரண்டாவது முறை வந்து அவர் போட்டியில ஜெயிச்சு வந்திருக்காரு. தேர்தல்ல போட்டியிடும் போது மிகப்பெரிய எலக்ட்ரல்ல ஃப்ராடு பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல நம்ம குறிப்பா ஒரு வார்த்தை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. யார் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா CIA மற்றும் இந்த deep state, stolen the election. இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க, இதை மனசுல பதிவு வச்சு. ஸ்டோலன் the election, அதாவது எலெக்ஷனை தேர்தலை மாடுரோ திருடி விட்டார் அப்படி திருடி எடுத்து தான் வந்து பிரசிடென்டா ஆயிட்டாரு. இது எதுக்காக சொல்றேன்னா, இதைத்தான் இங்க வந்து பரப்புரை, அதே எக்ஸாக்ட் வேர்டு இங்கேயும் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக இதை சொல்றாங்க. இதை உடனே என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன் நடந்துச்சு, அவர் அதிபர் ஆயிட்டார். ஜூலைல எலெக்ஷன், ஆகஸ்ட்ல ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எலெக்ஷன் வந்துட்டார். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த எலெக்ஷனை பத்தி அங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில இருக்கிற அகாடமிஷியன்ஸ், தேர்தல் கணிப்பாளர்கள், தேர்தல் ஆலோசகர்கள், தேர்தல் விமர்சகர்கள், பத்திரிகைகள், பல NGOs, இவங்க எல்லாம் தரவா அனலைஸ் பண்ணிருக்காங்க. அனலைஸ் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாம், நிக்கோலஸ் மாடுரோ தோத்து விட்டார், அவருக்கு கிடைத்த ஓட்டு சதவீதம் 32% தான். எட்மண்டோ கொன்சால்ஸுக்கு வந்து 61% ஓட்டு கிடைச்சு. ஆனா எப்படியோ தேர்தலை தகுடுதத்தம் பண்ணி தேர்தலையே திருடி தான் வந்து ஜனாதிபதி ஆயிட்டாரு, பிரசிடென்ட் ஆயிட்டாரு, அதிபர் ஆயிட்டாரு அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதாச்சுங்களா? இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரி, அதாவது சவுத் அமெரிக்கால இருக்கிறது எல்லாமே லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரின்னு தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அங்கே வந்து ஸ்பெயின், போர்ச்சுகீஸு, இத்தாலி இவங்க தான் போய் அங்கே எல்லாம் இருக்கக்கூடிய மயன் கல்ச்சருன்னு சொல்லக்கூடிய நாகரிகத்தை சுத்தமாக அழிச்சிட்டு கிறிஸ்துவ மதத்தை அங்கே பரப்பி நிலைநாட்டினாங்க. சவுத் அமெரிக்கா ஃபுல்லும் ஸ்பானிஷ் இல்லைனாக்கா போர்ச்சுகீஸ் தான், இல்லைன்னா லாட்டின். அதனால அது லாட்டின் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த லாட்டின் அமெரிக்கால இருக்கிற கொலம்பியா, பிரேசில், மெக்சிகோ இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாமா நிக்கோலஸ் மாடுரோ வந்து தோத்துட்டாரு, இதுல எலெக்ஷன்ல பல தகுடுதத்தங்கள் இருக்கு, ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களும் உறுதி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்டா என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எப்படி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்க வந்து எலக்ட்ரல் கவுன்சில் ஆஃப் வெனிசுவேலா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தான் மேற்பார்வை பார்த்தோம், தேர்தல் எல்லாத்தையும் நாங்க மேற்பார்வை, நாங்க தான் நடத்தணும், நாங்க தான் மேற்பார்வை பார்த்தோம், எங்க கிட்ட இருக்கிற பதிவான ஓட்டுகள் மற்ற தரவுகள் எல்லாத்தையும் வச்சு எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்த்தாக்க 52ல இருந்து 53% இந்த நிக்கோலஸ் மாடுரோ ஓட்டு வாங்கியிருக்காரு. அவரை விட குறைவா 41% தான் இந்த எட்மண்டோ கோன்சால்ஸ் வாங்கியிருக்காரு. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது வெனிசுவேலாவில இருக்கக்கூடிய எலெக்ஷன் அத்தாரிட்டி, எலெக்ஷன் கவுன்சில் அவங்களுடைய ஆதார அடிப்படைப்படி இந்த நிக்கோலஸ் மாடுரோ தேர்தலில் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத நாங்க அறிவிச்சிட்டோம். இதுதான் முடிஞ்சுதா? இதுக்கப்புறம் விடாம என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்களோ அங்கேயும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன போது Venezuelan court upholds Maduro's disputed victory அப்படிங்கிற, அப்படின்னா என்ன அர்த்தம்? கோர்ட்டு உறுதியாக சொல்லிவிட்டது, அவரு தான் ஜெயிச்சிருக்காருப்பா. சரி, இந்த தீர்ப்பை யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து என்ன இருக்கு அப்படின்னா, சுப்ரீம் ட்ரிபியூனல் ஆஃப் ஜஸ்டிஸ், இது நம்ம சுப்ரீம் கோர்ட் மாதிரி வெனிசுவேலால இருக்கு. அதனுடைய ஜட்ஜாக இருக்கிறவர் TSJ, supreme tribunal of justice, அதை வந்து ஆனா TSJன்னு சொல்றாங்க மாட்டி, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய கார்சிலியா ரோட்ரிக்ஸ் இவங்க வந்து சொல்லிட்டாங்க, தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அப்ப நாங்க எல்லா தரம் எல்லாத்தையும் பார்த்தோம், எவிடன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுல வந்து அவர் தான் ஜெயிச்சிருக்காருன்னு வந்தாச்சு, வெற்றி பெற்றிருக்காருன்னு, இதுக்கு மேல அப்பீலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இதுதாங்க நடந்திருக்கு இந்த வெனிசுவேலா அதிபர். இப்ப என்ன சொல்றாங்க, நான் சொன்ன மாதிரி ஏதோ சில தகாத மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு உள்ள வருது, அதனால $50 மில்லியன் அவர் தலை மேல இருக்கு அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல நாடுகள்ல இருந்து அமெரிக்காக்குள்ள வருது. கனடா, நான் சொன்ன மாதிரி சைனா ஓப்பனாவே சொல்றாங்க, லேபரேட்டரியில நாங்க மருந்து பொருட்களை உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இருக்கு. அதே மாதிரி கனடால இருந்து வருது, மெக்சிகோல இருந்து வருது, கொலம்பியால இருந்து வருது, வெனிசுவேலால இருந்து வருது. 4-5 நாடுகள்ல ஒரே ஒரு நாடை மட்டும் நீ குற்றம் சொல்ல முடியுமா? எப்படி இப்ப பல நாடுகள், சைனா வந்து ஈரான்ல இருந்து ஆயில் வாங்குது, ரஷ்யால இருந்து அமெரிக்காவே யுரேனியம் வாங்குறாங்க, ஃபர்டிலைசர் வாங்குறாங்க, கெமிக்கல்ஸ் வாங்குறாங்க. ஆனா இந்தியாவை மட்டும் குறி வச்சு தாக்குறாங்கல்ல, அதே மாதிரிதான் இங்க வெனிசுவேலாவை குறி வச்சு தாக்கிருக்காங்க. என்ன குறி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மருந்து பொருட்கள் மட்டும் கிடையாது, எலெக்ஷன். நிக்கோலஸ் மாடுரோ ஜெயிச்சிட்டாரு. வெனிசுவேலால மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருக்கு, மிகப்பெரிய எண்ணெய் வளம். தங்களுக்கு தோதான ஆளான அந்த எட்மண்டோ கோன்சால்ஸ் அவர் ஜெயிக்கல, அவர் right wing, extreme right wing, அவர் ஜெயிக்கலங்கிற தெரியுது. ஸோ இப்ப என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு போராட்டத்துல ஈடுபட வச்சாங்க. எலெக்ஷன் கவுன்சில் கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க அதை எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு இல்ல அவர் தான் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லிட்டாங்க, மாடுரோ தான் ஜெயிச்சிருக்காரு, இவரு கோன்சால்ஸ் தோத்து போயிட்டார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு அதுவும் தீர்ப்பு வழங்கிடுச்சு. இப்ப தெருவில் இறங்கி போராடி இருக்கு. தெருவில் இறங்கி போராடி இருக்கிறதுல என்ன ஆயிடுச்சு, மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் வந்து அந்த போராட்டத்துல இறந்து போயிருக்கு, பல பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கு. இதெல்லாம் அங்க சிவில் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓடிக்கிட்டு, ஒரு தனக்கு வேண்டிய ஒரு ஆளு பதவியில இல்ல ஒரு நாட்டுல, நான் திருப்பி சொல்றேன், அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு முன்னெடுப்பு செஞ்சு $50 மில்லியன் பரிசு தொகையா அறிவிச்சிருக்காரு donald trump. எந்த இடத்துல எப்படி நிக்கிறாங்க வெனிசுவேலால? திருப்பி நான் சொல்றேன், கேஸும் ஆயிலும் எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கு பக்கத்து நாடு கயானா, அங்கேயும் எக்கச்சக்கமா இருக்கு. வெனிசுவேலா கயானா மேல ஆல்மோஸ்ட் ஆக்கிரமிப்பு செய்யாத, ஆனா கயானா இந்தியாவுக்கு ஆதரவா இருக்கு. நல்லா கவனிங்க, பிரதம மந்திரி போயிட்டு வந்தார் கயானா, மோடி அவர்கள் போயிட்டு வந்தாங்க. அங்கிருந்து பல முன்னெடுப்புகள், அதெல்லாம் பல போன வீடியோலயே நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இப்ப நான் இந்தியாவோட கனெக்ட் பண்ண போறேன். இதுவே வந்து கிட்டத்தட்ட 15 நிமிடம் ஆயிடுச்சு. அதனால நான் என்ன செய்யலான்றேன்னா, தயவு செஞ்சு அடுத்த வீடியோ பாருங்க. இங்க ராகுல் காந்தி என்ன கூத்தடிச்சிட்டு இருக்காரு, அதை எப்படி வந்து யார் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க, எந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோல கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்றேன். ஸோ இதையும் அதையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா உலக அளவில் இந்த ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு, CIA, அதனுடைய கைப்பாவையா இப்ப மாறிவிட்ட donald trump எல்லா பிரசிடென்ட்டுமே டீப் ஸ்டேட்டினுடைய சொற்படி தான் கேட்டு தான் ஆகணும். அப்புறம் அந்த மூணு லாபி இருக்கு, அவங்க சொல்றதான் கேட்டு தான் ஆகணும். Arms and ammunition lobby, oil lobby, அதுக்கப்புறம் ஃபார்மா லாபி. இவங்க கையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற கேட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஸோ இங்க இந்தியாவில் எப்படி வருது அப்படிங்கிறத கனெக்ஷனோட பார்க்கலாம். நான் கடைசியா இந்த வீடியோல என்ன சொல்ல விரும்புறேன்னா, தகாத மருந்து பொருட்கள் வெனிசுலாவில இருந்து வரவே இல்லை அப்படின்னும், நிக்கோலஸ் மாடுரோ மிகப்பெரிய உத்தமர் அப்படின்னும், அந்த மாதிரி எந்த ஆர்குமெண்ட்டையும் நான் வைக்கல, எந்த விதமான நேரேட்டிவும் நான் செட் பண்ணல. அவர் பல தகாத செயல்களை செஞ்சிருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு நாட்டினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எலெக்ஷன் கமிஷன் சரின்னு சொல்லிடுச்சு, அந்த எலெக்ஷன் கவுன்சில் சரின்னு சொல்லிடுச்சு, சுப்ரீம் கோர்ட்டும் அதை வேலிடிட்டி பண்ணிடுச்சு. இறையாண்மைக்கு எதிராக அமெரிக்கா செயல்படுதுங்கிறது மட்டும்தான் நான் இங்க குறிப்பா உணர்த்துறதுக்காக சொல்றேன். அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், அது அடுத்த விஷயம். அதை பத்தி நம்ம தரவா டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. நான் இப்ப அதை சொல்லல, அவருக்கு ஆதரவும் நான் தெரிவிக்கல. இருக்கு, கண்டிப்பா அவர் நிறைய குற்றங்கள் செஞ்சிருக்காரு. ஆனாலும் ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மற்றொரு நாடு கேலிக்கூத்தாக ஆக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.